Hello friends, welcome to So Happy.
இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்? சுண்டல் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்குறேன், பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு குக்கரில் தான் சமைக்க போறேன். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடேறிடுச்சான்னு பார்க்கலாங்க. எண்ணெய் சூடேறிடுச்சு. இதுல ஒரு மூணு கிராம்பு, ஒரு மூணு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்திக்கோங்க. பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, இந்த மாதிரி லைட்டா பொரிஞ்சு வந்த உடனே இப்போ நான் வெங்காயம் சேர்த்திக்கிறேன். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கிலே கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்திக்கோங்க. இந்த வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வரணுங்க. அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் போல வதக்கிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி இருந்தா போதும். ரொம்ப சவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நான் பெரிய ஸ்பூன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சின்ன ஸ்பூனா இருந்தா ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பாருங்க, ரொம்ப இஞ்சி பூண்டு போட்டு ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ஒரு பத்து செகண்ட் போல வதக்கினா போதும். இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், பெரிய ஸ்பூன்றதுனால. மல்லித்தூள் டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது சின்ன டீஸ்பூன், அதனால ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது சேர்த்து பச்சை வாசம் போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது ஒரு பத்து செகண்ட் போல வதக்கிருந்தா போதுங்க, ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து பெரிய தக்காளியா கட் பண்ணி இந்த மாதிரி நைஸா அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி சேர்த்து ஒரு முப்பது முப்பது செகண்ட் இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. தக்காளியுடைய பச்சை வாசனை போகணும். பாருங்க, இந்த மாதிரி ஓரளவுக்கு கலர் வந்துருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் தூளுப்பு சேர்த்திக்கோங்க. கல்லுப்பு கூட சேர்த்திக்கலாம். நான் ஏற்கனவே சுண்டல்ல உப்பு போட்டு வேக வச்சிருக்கனால நான் கொஞ்சமாக தான் சேர்த்திருக்கேன், பார்த்துட்டு வேணா சேர்த்திக்கலாம். இப்ப கத்திரிக்காய் ஒரு மூணு கத்திரிக்காய், ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நான் கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்து வச்சிருக்கேன். இது சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு பத்து செகண்ட் போல இருக்கட்டுங்க, அடுப்புல அப்படியே பார்த்துக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்த தக்காளி இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா எல்லாம் ஒன்னா கலந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் ஏற்கனவே வெள்ளை சுண்டல் ஒரு இரநூறு கிராம் எடுத்து வேக வச்சு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்து வச்சிருக்கேன் உப்பு போட்டு. அதை சேர்த்திக்கலாம். இதுல இருக்கிற தண்ணியோட அப்படியே சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட நான் தக்காளி அரைச்ச தண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்து நான் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க.
நல்லா கலந்து விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய கொண்டக்கடலை குருமா ரெடி ஆகிடும். இப்போ ஒரு மூணு விசில் வரட்டுங்க. குக்கர் மூடி வச்சு வெயிட் போட்டுருங்க. ஒரு மூணு விசில் வந்த பிறகு பார்க்கலாங்க. பாருங்க, இப்போ மூணு விசில் வந்துருச்சு. விசில் போன பின்னர் பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க மேலக்கா. அவ்வளோதாங்க, நம்மளுடைய வெள்ளை சுண்டல் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் குருமா ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் அருமையா இருக்கும். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்க கொஞ்சம் பெப்பர் சேர்த்திக்கலாம். நான் இன்னைக்கு கொஞ்சமா பெப்பர் சேர்த்திக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திக்கிட்டேன், காரத்துக்கு தகுந்த மாதிரி. நல்லா கலந்து விட்டுருங்க.
கடைசியாக கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, ஒரு கொத்து புதினா மட்டும் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பராக அருமையான நம்மளுடைய சன்னா குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இது இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.